இந்த பங்குனி உத்திரம் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகளை உள்ளடக்கியிருக்கு, ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு மற்ற நட்சத்திரங்களை விட அதிக மகத்துவம் உண்டு. தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம் அப்படின்னு புராணங்கள் கூட சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திர நாளில் கல்யாண சுந்தர விரதம் இருந்து வழிபட்டு வந்தோமானா திருமணம் தடைபெறப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைஞ்சு நல்ல இல்லற வாழ்க்கையும் அந்த இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதும் பங்குனி உத்தர நாளில் தான். ஸ்ரீ வள்ளி தாயார் அவதரித்ததும் இதே பங்குனி உத்தர நாளில் தான். அது மட்டும் இல்லாமல் தேவர்களின் தலைவன் அப்படின்னு சொல்லப்படுற தேவேந்திரன் இந்திராணியை மணமுடித்ததும் இதே பங்குனி உத்திரம் தான். அதே மாதிரி நவகிரகங்களில் ஒருவரான சந்திர பகவான் 27 நட்சத்திர கண்ணீரை மனம் புரிஞ்சதும் இதே பங்குனி உத்திர நாள் தான். பங்குனி உத்திர நாளில் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிஞ்சிருக்காங்க. இதில் மனம் மகிழ்ந்த மகாவிஷ்ணு தன்னுடைய திருமார்பில் மகாலட்சுமி வீற்றிருக்கட்டும் அப்படின்ற வரத்தை அவங்களுக்கு அருளினதும் இதே பங்குனி உத்திர நாளில் தான் அப்படின்னு விஷ்ணு புராணம் சொல்லுது. அது மட்டும் அல்லாமல் படைப்பு கடவுளான பிரம்மா தன்னுடைய நாவில் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டதும் அந்த பங்குனி உத்திர நாளில் தான். ஐயப்ப அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். ஸோ அதனால தான் பங்குனி உத்திரத்திற்கு இவ்வளவு மகிமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திர நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டோம்னா நம்மளுடைய குடும்பம் நல்ல விருத்தியாகி எதிரிகள் தொல்லை நீங்கி நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை. ஸோ இதுதான் இந்த பங்குனி உத்திரம் வந்து இவ்வளவு ஸ்பெஷலாக இருக்கிறதுக்கான காரணம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு பெரும்பாலும் முருகப்பெருமானுடைய கோவில்களிலும் சிவபெருமானுக்கும் கல்யாணம் நடைபெறுவது வழக்கம். ஸோ பங்குனி உற்சவத்தில் இதுவும் ஒரு நாளாக கொண்டாடப்படும் இந்த பங்குனி உத்திரம் வந்து. ஸோ அப்படி இருக்கிற நாட்களில் புதுசாக திருமணமானவங்க இல்லை திருமணம் ஆகாதவங்க, வரன் அமையாதவங்க, இப்படி இருக்கிற எல்லாரும் அந்த திருமணத்தை போய் பார்த்து அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு நல்ல இல்லற வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதும் உண்மை. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தேதியில் சுமங்கலிகள் வந்துட்டு புது தாலியை பெருக்கி கொள்வது ஒரு வழக்கமாக பின்பற்றிட்டு வர்றாங்க. ஓம் நம சிவாய.